Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் JAPANில் ரொம்ப ஃபேமஸான ஒரு டூரிஸ்ட் லொக்கேஷன், அந்த பேர் வந்து Shirakawa-Go. அந்த லொக்கேஷனுக்கு தான் நம்ம போக போகிறோம். Shirakawa-Go வந்து ஒரு யுனெஸ்கோ வேர்ல்டு ஹெரிட்டேஜ் சைட். அதனால நமக்கு ஷிரகவாகோவில் ஸ்டே ஆப்ஷன்ஸ் எதுவும் கிடையாது. அதே மாதிரி அந்த வந்து ஒரு மவுண்டனஸ் டெரைன். அங்கே வந்து இவங்க ட்ரெயின் ரூட்ஸும் அவ்வளோ எஸ்டாப்ளிஷ்டாக இல்லை. ஆக்சுவலாக ஒரு ட்ரெயின் ரூட் கூட அங்கே இல்லை. நம்ம வந்து Shirakawa-Go போனோன்னா கானசாவா வந்து ஸ்டே பண்ணிவிட்டு கானசாவாலேருந்து டக்காயாமா அப்படின்ற ஒரு இடத்துக்கு வந்துட்டு அங்கேருந்து Shirakawa-Go போகலாம். நீங்கள் டக்காயாமாலேயும் ஸ்டே பண்ணிக்கலாம். ஸோ டக்காயாமா வந்து ஒரு குட்டி டவுன் தான். இப்போ நம்ம இருக்கிற ஸ்டேஷன் வந்து டக்காயாமா ஸ்டேஷன். இந்த டக்காயாமா ஸ்டேஷன்லேருந்து நமக்கு கவர்மெண்ட் ஆப்ரேட் பண்ணுற பஸ்ஸஸ் எல்லாமே இருக்குது. டக்காயாமாலேருந்து Shirakawa-Go நமக்கு வர்றதுக்கு ஆல்மோஸ்ட் ஒரு ஒன் ஹவர் ஜேர்னி பஸ்ஸில் வர ரூட்ஸ் எல்லாமே மவுண்டனஸ் டெரைன் தான். அதனால் நமக்கு பார்க்கறதுக்கே ரொம்ப அழகாக இருக்கும். WINTER டைம்லேயும் சரி, இது எந்த சீசனில் வந்தாலுமே இந்த Shirakawa-Go வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். ப்ரைவேட் பஸ்ஸஸும் அவைலபிளாக இருக்குது. கவர்மெண்ட் பஸ்ஸஸ் வந்துட்டு through out the day run ஆகும். பட் ஃப்ரீக்வன்சி வந்து ரொம்ப கம்மி. மொத்த டேக்குமே ஆல்மோஸ்ட் ஒரு த்ரீ ஃபோர் பஸ்ஸஸ் தான் ஆப்ரேட் பண்ணுறாங்க. ப்ரைவேட் பஸ்ஸஸ் பார்த்திங்கன்னா மார்னிங் வந்து ஒரு டைம்க்கு, அதாவது எயிட் டு டென்க்குள்ளே ஒரு ஃபோர் ஃபைவ் பஸ்ஸஸ் வந்து கிளம்புது. அதே மாதிரி அதே பஸ்ஸஸ் வந்து ரிட்டர்னும் வந்துடும். நாங்கள் வந்து ஆன்லைனில் டுவெல் கோ ஏஷியா அப்படின்ற ஒரு வெப்சைட்டில் புக் பண்ணியிருந்தோம் பஸ். பஸ்ஸோட சார்ஜஸ் வந்து எங்களுக்கு டூ வேக்கு ஒருத்தருக்கு ஒன் பாயிண்ட் எயிட் கே வந்தது. இங்கே Shirakawa-Go வந்து எதுக்காக ஃபேமஸ்னால் இந்த கேசோ ஸ்டைல் ஹவுசஸ்க்காக தான் ஃபேமஸ். ஸோ கேசோ ஸ்டைல் ஹவுசஸ்னால் இந்த thatch roof வச்ச ஹவுசஸ். thatch ரூஃப்ஸ்னால் நம்ம ஊரில் இருக்கிற மாதிரி ஓடு வீடுங்க தான். நாங்கள் அந்த ஓடு வீடே பார்த்தீங்கன்னா எவ்வளோ திக்காக இருக்குது பார்த்தீங்களா. இந்த மெட்டீரியல் யூஸ் பண்ணுற மெட்டீரியல் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அண்ட் இவங்க வந்து இந்த பில்ட் பண்ணுறதுக்கு ஆல்மோஸ்ட் இவங்களுக்கு வந்து ஒன் மந்த் கிட்ட ஆகுமா. அவ்வளோ ஒரு காம்ப்ளெக்ஸான ப்ராசஸ் இது. அண்ட் ஒரு வீடு இப்போ வந்து இந்த ரூஃப் மாதிரி போடணும் அப்படின்னா அந்த ஃபேமிலியில் இருக்கிற எல்லாரும் சேர்ந்து அந்த ஒரு வீடு வந்து கட்டுவாங்களாம். அதுக்கப்புறம் ஒரு ஒருத்தராக அந்த மாதிரி ஒவ்வொரு ஃபேமிலிஸும் கட்டிக்கிட்டு இருப்பாங்க. இப்போ இந்த வீட்டிலலாம் காமன் பீப்புள் யாரும் தங்கி இருக்கிற மாதிரி தெரியல. மோஸ்ட் ஆஃப் the இந்த வீடு எல்லாமே வந்துட்டு என்ன பண்ணியிருக்காங்கன்னா மியூசியமாக கன்வெர்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி தான் உட்டன் டிஸ்பிளேஸ் எல்லாம் வச்சுருக்காங்க. இங்கே நிறைய ஆர்ட் ஒர்க் எல்லாம் சேல் பண்ணுறாங்க.
அதுக்கப்புறம் இந்த ஒவ்வொரு வீட்டுக்கும் இந்த மியூசியம்ஸ் மாதிரி கன்வெர்ட் பண்ணியிருக்காங்கல்ல, எல்லாத்துக்குமே வந்து என்ட்ரி ஃபீ இருக்குது. ஸோ பர் பர்சனுக்கு வந்து ஒரு one fifty rupees hundred rupees அந்த மாதிரி சார்ஜ் பண்ணுறாங்க நம்ம ஊர் காசுக்கு. அண்ட் இங்கே ஜாப்பனீஸ் ட்ரெடிஷன்ஸ் கல்ச்சர்ஸ்லாம் ஃபாலோ பண்ணுற மாதிரி இங்கே நம்ம வந்து அந்த வீட்டுள்ளே நடந்து போகும்போது ஸ்லிப்பர்ஸ் எல்லாம் அலௌட் கிடையாது. நீங்கள் இது உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லாவே இவங்க எப்படி இது கட்டியிருக்காங்க, அந்த பைண்டிங் எல்லாம் எப்படி பண்ணியிருக்காங்க, அந்த ரோப் போட்டு கட்டியிருக்கிறது, அது எல்லாமே உங்களால் பார்க்க முடியும். இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் அவங்க வந்து அந்த ப்ரைஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. அண்ட் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த டீட்டெயில்டாக ரைட்டப்ஸ் அவங்க எப்படி அந்த மாதிரி கட்டினாங்க, அதுக்கான ஃபோட்டோகிராஃப்ஸ் எல்லாம் கூட போட்டிருக்காங்க. இந்த என்டையர் வில்லேஜ் நம்ம இங்கேருந்து பார்க்கும்போது தெரியுது இல்லை, இந்த என்டையர் வில்லேஜ் பேர் வந்து ஒகிமாச்சி. இது வந்து நம்ம ஒன் ஆஃப் the வீட்டில் இருந்து பார்க்குறப்போ நமக்கு கிடைக்கிற வியூ. இதுக்கே வந்துட்டு டாப்பில் ஒரு வியூ மாதிரி, வியூ பாயிண்ட் மாதிரி இருக்குது. அங்கேருந்து நம்ம பார்த்தோன்னாலும் நம்மளுக்கு வந்து ஃபுல்லாக இந்த வில்லேஜோட வியூ வந்து நமக்கு தெரியும். நாங்கள் போன அன்றைக்கி கொஞ்சம் ஸ்னோ வந்து கம்மியாக இருந்ததுனால எங்களுக்கு வந்து பெட்டராக இருந்தது. உங்களுக்கு வந்து நீங்கள் போகிறப்ப அங்கே வெதர் எப்படி இருக்குது, இப்போ ஸ்னோஃபால் டைமில் போகிறீங்கன்னா உங்களுக்கு வெதர் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரியணும்னா ஷிரகவாகோ லைவ் கேமரான்னு போட்டிங்கன்னா உங்களுக்கு நெட்டில் வந்துட்டு அதோட லைவ் ஃபோட்டோஸ் வந்து வரும். ஸோ ஒன் டேக்கு வந்து ஒரு ஃபோர் டு எயிட் டைம்ஸ் வந்து அது ரிஃப்ரெஷ் ஆகிட்டே இருக்கும். ஸோ உங்களுக்கு வந்து அக்யூரேட்டாக அந்த ஃபோட்டோஸ் பார்க்க முடியும். இந்த ஹவுசஸ் எல்லாம் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் அவங்க வந்து எவ்வளோ இன்ட்ரிகேட்டாக வந்து இது கட்டியிருக்காங்க. இது எல்லாமே கையிலேயே கட்டினது தான். இப்போ எங்கள் ட்ரெடிஷ்னல் ஜாப்பனீஸ் பீப்புள் இந்த வீட்டில் ஸ்டே பண்ணாட்டியும் இங்கே வந்து கண்டா ஹவுஸ், நகாசி ஹவுஸ் அப்படின்னு சில வீடுங்கள்லாம் இருக்குது. மோஸ்ட் ஆஃப் the houses வந்து இந்த மாதிரி மியூசியமாக கன்வெர்ட் பண்ணியும் ஃபோட்டோகிராஃப்ஸ் எடுக்கிறதுக்கும் தான் யூஸ் பண்ணுறாங்க இப்போதைக்கு. ரொம்ப கம்மியாக இங்கே ஸ்டே ஆப்ஷன்ஸும் இருக்கும். ஆல்மோஸ்ட் ஒரு அஞ்சு ஆறு வீடு இருக்கும் நம்ம ஸ்டே பண்ணுற மாதிரி. அந்த வீடுங்களுமே வந்து ரொம்ப காஸ்ட்லி. அதாவது பர் நைட்டுக்கு வந்து டூ ஹண்ட்ரட் டாலர்ஸ் அந்த மாதிரி சார்ஜ் பண்ணுறாங்க. இப்போ இந்த இடத்தோட ட்ரோன் ஷாட்ஸ்.
இந்த பஸ்ஸஸ் எல்லாமே பயங்கர கம்ஃபர்டபுளாக இருந்தது. சீட்ஸ் எல்லாம் ரிக்ளைனர் சீட்ஸ், ஏபிஎஸ், அதுக்கப்புறம் அந்த பஸ்ஸோட சஸ்பென்ஷன் எல்லாமே அவ்வளோ ஸ்மூத்தாக இருந்தது. இங்கே வந்து பஸ்ஸில் எல்லாமே ஆடாஸ் ஃபீச்சர் வந்து இருக்குது. நம்ம ஊரில் இப்போ தான் காருக்கு level one, level two ADAS feature வந்து கொண்டு வந்துட்டுருக்காங்க. பட் இங்கே வந்து பார்த்திங்கன்னா பஸ்ஸில் எல்லாமே ரொம்ப அட்வான்ஸ்டாக ஆடாஸ் ஃபீச்சர்லாம் வச்ச பஸ்ஸஸ் இருக்குது. லாஸ்ட் வீடியோவில் நம்ம இச்சிரான் ராமன் பற்றி பேசியிருப்போம். பட் டீட்டெயில்டாக வந்து நான் அங்கே எப்படி இருந்தது அப்படின்னு எக்ஸ்பிளைன் பண்ணலை. ஸோ இந்த வீடியோவில் அதோட ரிவ்யூ பற்றி நம்ம பார்க்கலாம்.
இதான் நம்ம ஆர்டர் பண்ணணும். ஸோ மிஷின் இப்படி இருக்கா, நம்ம வந்து என்னென்ன வேணுமோ அதெல்லாம் செலக்ட் பண்ணிட்டு ஆர்டர் பண்ணிக்கணும்.
ஸோ இங்கே வந்து ஒரு டென் மினிட்ஸ் வெயிட் பண்ணணும்.
ஸோ ப்ராத்தில் வந்துட்டு லைட்டாக அந்த லைஃப் ஸ்டாக் ஸ்மெல் வருது. என்ன தான் வந்து நம்ம மீட் வேண்டாம்னு சொன்னாலும் மீட் போட்டு தான் அவங்க வந்து ப்ராத் பண்ணியிருப்பாங்க. நான் வந்து இப்போ கார்லிக் ஆட் பண்ணி பார்க்குறேன், மேபி அந்த ஸ்மெல் வந்து குறையுதா அப்படின்ட்டு. யூஸ்வலாக வந்துட்டு நாங்கள் சாப்பிட்ட மற்ற ராமன் பிளேசஸ்லலாம் வந்துட்டு இது பண்ணியிருந்தாங்க, சோய் சாஸ், சில்லி ஆயில் அந்த மாதிரி வச்சுருந்தாங்க. ஸோ நம்ம காரம் இல்லாட்டி நம்ம வந்து இது பண்ணிக்கலாம். பட் இங்கே ஒன்று ஒன்றுத்துக்கும் வந்து அவங்கள கேட்குற மாதிரி இருக்குது. அதுவே ஆக்சுவலாக வந்து நமக்கு கஷ்டமாக இருக்கும்ல எல்லா விஷயத்துக்கும் அவங்க கேட்கறதுக்கு. அதுவும் அவங்க இங்கே இருக்க மாட்றாங்க. ஒரு பட்டன் மாதிரி இருக்குது, அதை ப்ரெஸ் பண்ணி அவங்க வந்து வரணும். இந்த சைடில் வந்து ஒரு டென் டேபிள்ஸ் இருக்குது, ஆப்போசிட் சைடில் வந்து ஒரு டென் டேபிள்ஸ் இருக்குது. அதனால் அவங்களும் மற்ற கஸ்டமர்ஸ்லாம் அட்டன் பண்ணணும், நம்ம சும்மா சும்மா கூப்பிட்டுட்டு இருக்க முடியாது. அதனால் இப்போ தான் வந்து நான் அந்த கார்லிக் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். ம் கார்லிக் ஆட் பண்ணோன்னா அந்த டேஸ்ட் வந்து கொஞ்சம் சப்சைட் ஆயிடுச்சு. கார்லிக்கோட ஃப்ளேவர் தான் ஹெவியாக தெரியுது. ஆனால் ஓவராலாக வந்து எனக்கு இந்த ராமன் வந்து அவ்வளோ சாட்டிஸ்ஃபேக்டரியாக இல்லை. ஒன்று வந்துட்டு இந்த வெயிட்டிங் ப்ராசஸே வந்து ரொம்ப லாங்காக இருக்குது. நம்ம வந்து ஆல்மோஸ்ட் ஒரு ஒன் ஹவர் வெயிட் பண்ணி இதை சாப்பிட்றோம் அப்படின்னா அது வந்து நமக்கு சாட்டிஸ்ஃபேக்டரியாக இருக்கணும். அந்த அளவுக்கு இந்த ப்ராத்தும் வந்து க்ரீமியாக இல்லை. நாங்கள் வந்து கியோட்டோவில் ட்ரை பண்ண ராமன் வந்துட்டு க்ரீமியாக இருந்தது. ஸோ இங்கே வந்து எப்படின்னா ஒவ்வொரு பர்ஃபெக்சரில் ஒவ்வொரு ஸ்டைல் ஆஃப் ராமன் இருக்கும். அந்த ஒவ்வொரு ஸ்டைல் ஆஃப் ராமனுமே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். கியோட்டோ ராமன் வந்து க்ரீமியாக தான் இருக்கும், டோன்கட்சு ராமன் சொல்லிட்டு. அப்புறம் வந்து இன்னொரு இடத்துல டான் டான் ராமன், அதுவும் கியோட்டோவில் ட்ரை பண்ணோம், அதுவும் நல்லா இருந்தது. சப்போரோவில் வந்துட்டு கியோட்டோவில் ட்ரை பண்ண அதே ராமன் ஷாப்பில் சப்போரோவில் ட்ரை பண்ணோம். பட் அது வந்து டிஃப்ரெண்ட் ஸ்டைல் ஆஃப் ராமன் சப்போரோவில் இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அந்த ராமன் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது இதை விட. அதாவது பிராத் வந்து கொஞ்சம் தண்ணியாக இருந்தது. பட் அங்கேயுமே வந்து நாங்கள் மீட் இல்லாமல் கேட்டதுக்கு மீட் எடுத்துகிட்டு கொடுத்தாங்க. பட் சுத்தமாக லைஃப் ஸ்டாக் ஸ்மெல் எதுவுமே வரலை. இங்கே மட்டும்தான் இந்த பிராத்தில் வந்துட்டு இந்த லைஃப் ஸ்டாக் ஸ்மெல் வருது. எல்லா இடத்துலையுமே வந்து பிராத்தில் வந்துட்டு ஃபுல்லாகவே இதுதான் பண்ணுவாங்க, மீட் போட்டு தான் பிராத் ப்ரிப்பேர் பண்ணுவாங்க. பட் ஆனால் எங்கேயுமே அந்த லைஃப் ஸ்டாக் ஸ்மெல் வரல. இங்கே மட்டும்தான் அந்த லைஃப் ஸ்டாக் ஸ்மெல் லைட்டாக வந்தது.
அண்ட் வந்து அந்த இன்ஜின் ராமன் கியோட்டோவில் சொன்னேன், அவங்க வந்து இந்த ராமன் சாப்பிடும்போது சூப்பியாக இருக்குல்ல, ஸோ ட்ரெஸ் மேலெல்லாம் பட்டுருன்னு சொல்லிட்டு அவங்க ஏப்ரன் எல்லாமே கொடுத்துருந்தாங்க. ப்ரைஸ் வைஸ் பார்த்தீங்கன்னா மோராலஸ் ரெண்டுமே ஈக்குவல் தான். இது வந்து நைன் எயிட்டி என் சார்ஜ் பண்ணுறாங்க, அவங்களும் வந்து nine fifty yen somewhat charge பண்ணாங்க. பட் அவங்க வந்து மஷ்ரூம்ஸ் அதெல்லாமே ஆட் பண்ணியிருந்தாங்க. இங்கே வந்து ரொம்ப ப்ளெயினாக இருக்குது, ஸ்ப்ரிங் ஆனியன்ஸ் மட்டும்தான் இருக்குது. நம்ம வந்து மீட் இல்லாமல் சாப்பிட்றதுனால இது வந்து ஒரு மேஜர் டிஸ்அட்வான்டேஜாக தெரியுது, ஏன்னா டாப்பிங் எதுவுமே இல்லை அப்படின்னு. இது வந்து இன்னொரு ராமன் மீட் இல்லாமல். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா வெறும் நம்மளுக்கு வந்துட்டு க்ரீன் ஆனியன் இருக்குது, ஸ்ப்ரிங் ஆனியன், அதுக்கப்புறம் சில்லி, நூடுல்ஸ், ப்ராத், அதுக்கப்புறம் நான் கார்லிக் எக்ஸ்ட்ரா கேட்டிருந்தேன், ஸோ அது கொடுத்துருக்காங்க. சூப் வந்து நான் டேஸ்ட் பண்ணி பார்த்தேன், லைட்டாக வந்து அந்த லைஃப் ஸ்டாக்கோட ஸ்மெல் வருது. ஸோ ஆல்மோஸ்ட் வந்து நான் சாப்பிட்டு முடிச்சிட்டேன். ஸோ வந்து நான் இந்த ராமன் இச்சிரான் ராமன் வந்து கடைசியாக ட்ரை பண்ணது ஆக்சுவலாக ஹாப்பி. இல்லாட்டி நான் வந்து ஃபர்ஸ்ட் டைம் டோக்கியோவில் ஃபர்ஸ்ட் டைமே இது சாப்பிட்ருந்தேன்னா கண்டிப்பாக வந்து ராமன்னா இப்படி தான் இருக்கும் அப்படின்ற ஒரு ஒப்பீனியன் வந்திருக்கும். வேறு எங்கேயுமே போய் ட்ரை பண்ணியிருக்க மாட்டேன். இது வந்து லாஸ்ட்டாக சாப்பிட்றதுனால என்னால் வந்து கம்பேர் பண்ண முடியுது இந்த ராமன் பெஸ்ட்டாக இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த ராமன் வந்து நான் ஸ்கேல் ஆஃப் டென்னில் வந்து சிக்ஸ் ரேட் பண்ணுவேன். நீங்கள் வந்து கியோட்டோ உங்களுக்கு போகிறதுக்கு ஒரு சான்ஸ் கிடச்சிதுன்னா கண்டிப்பாக கியோட்டோ இன்ஜின் அப்படின்றது தான் அந்த கடையோட பேர். அங்கே போயிட்டு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அவங்கக்கிட்ட வீகன் ஆப்ஷன்ஸ் கூட இருக்குது ராமனில். இப்போ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன், அங்கே போய் ட்ரை பண்ணி பாருங்கள். நாங்கள் இப்போ சாப்பிட்டு வெளியில் வந்துட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ கூட இவ்வளோ கூட்டம் நிற்கிது. And most of the people வந்து இங்கே ஃபாரினர்ஸாக தான் இருக்காங்க. ஜாப்பனீஸ் பீப்புள் இங்கே வர்றது ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. ஏன்னா அவங்களுக்கு வந்து இது ரொம்ப எக்ஸ்பென்சிவாக இருக்கும். அவங்களுக்கு இந்த நார்மல் ஈட்ரிஸ்லாம் இருக்கும்ல, ஸோ அந்த ஈட்ரிஸ்லாம் சிக்ஸ் ஹண்ட்ரட் செவன் ஹண்ட்ரட் எனக்கு அவங்களுக்கு இன்னும் நல்ல ராமனே கிடைக்கும். But most of the places என்னென்னா மீட் வந்து ரொம்ப நம்ம ரிமூவ் பண்ணி அந்த மாதிரி தர மாட்டாங்க. ஆனால் அவங்களுக்கு அது ப்ராப்ளம் கிடையாதுல்ல. ஸோ அவங்க அந்த மாதிரி பிளேசஸ் தான் ப்ரிஃபர் பண்ணுவாங்க. நான் வந்துட்டு உங்களை இந்த பிளேஸ் வந்து ட்ரை பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்ல மாட்டேன். ஏன்னா மேபி உங்களுக்கு வந்து இந்த டேஸ்ட் வந்து பிடிச்சிருக்கலாம். அதனால் வந்து ட்ரை பண்ணுங்கள். அப்போ தான் உங்களால் வந்து இப்போ வேறு வேறு பிளேசஸ் போனீங்கன்னா அங்கே ராமன் எப்படி இருக்குன்னு உங்களால் கம்பேர் பண்ண முடியும்.
The next day.
Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம கின்சாவில் இருக்கோம், டோக்கியோ. ஸோ இந்த கின்சாவில் வந்துட்டு புதுசாக ஒரு கஃபே ஓப்பன் பண்ணியிருக்காங்க. கஃபேல ஒரு சாண்ட்விச் ஷாப் மாதிரி எயிட்ஸ் த்ரீ அப்படின்னு சொல்லிட்டு அங்கே தான் வந்து ட்ரை பண்ணியிருக்கோம். இங்கே ஏன் வந்தோம்னா இங்கே வந்து ஒரு சாண்ட்விச் இருக்குது, விப் க்ரீம் சாண்ட்விச். அது வந்து ஹண்ட்ரட் என் தான். ஸோ நம்ம ஊர் காசுக்கு வந்து சிக்ஸ்டி ருபீஸ் தான். இங்கே வந்து கன்வீனியன்ஸ் ஸ்டோரில் கூட இவ்வளோ சீப்பாக ஒரு சாண்ட்விச் கிடைக்கிறது இல்லை. அண்ட் இவங்க வந்து ஃப்ரைட் சாண்ட்விச் விப் க்ரீம் வச்சு ஹண்ட்ரட் எனுக்கு தராங்க. ஸோ இன்றைக்கி அங்கே தான் வந்திருக்கோம், நம்ம அவங்கள ட்ரை பண்ணி பார்க்கலான்னு.
ஸோ இது வந்துட்டு இவங்களோட Mont Blanc flavour. So Mont பிளாக்னா வந்து கேரமல் ஃப்ளேவரில் அதில் ஒரு ஃப்ரூட் வச்சுருக்காங்க. இதோட ப்ரைஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபோர் ஃபிஃப்டி என். இப்போ நம்ம சாப்பிட்டோம்ல அந்த கடையில் சாண்ட்விச் வந்து ஆக்சுவலாக ரொம்ப நல்லா இருந்தது. வெறும் ஸ்வீட் வெரைட்டிஸ் ஆஃப் சாண்ட்விச் மட்டும் இல்லை, காரமும் வச்சுருந்தாங்க. ஸோ கீமா சாண்ட்விச் அப்படின்னு ஒன்று வச்சுருந்தாங்க. அது வந்து நம்ம ஊர் குழம்பு வந்து சாண்ட்விச் உள்ள ஊற்றி கொடுத்த மாதிரியே இருந்தது. ஓவராலாக நல்லா இருந்தது. அண்ட் ப்ரைஸ் ரேஞ்சும் ஓகே. நாங்கள் வந்து எங்களோட லன்ச் அங்கே முடிச்சிட்டோம். எங்களுக்கு வந்து ஆல்மோஸ்ட் நம்ம ஊர் காசுக்கு ஒரு செவன் ஃபிஃப்டி ருபீஸ் ஆச்சு லஞ்சுக்கு. அது வந்து இந்த ஊர் காசில், அதாவது JAPANல வந்துட்டு அது ரொம்ப எக்கனாமிக்கலான ஒரு ஃபுட்டுன்னு வச்சுக்கோங்க. இப்போ நம்ம இருக்கிறது கின்சாலேயே வந்து ஒரு ரிச்சஸ்டான ஒரு ஸ்ட்ரீட்னே சொல்லலாம். இங்கே பார்த்தீங்கன்னா வெஹிக்கல்ஸ் எதுவுமே அலௌட் இல்லை, ஃபுல்லாகவே பெடஸ்ட்ரியன்ஸ்க்கு மட்டும்தான். எல்லா சைடுமே வந்து டாப் பிராண்ட்ஸ் எல்லாமே இருக்குது. இங்கே வந்து லூயிஸ் விட்டான், அங்கே வந்துட்டு டயார், சேனல், கார்டியர், புல்கரி, இந்த மாதிரி வந்து எல்லாமே ரிச் பிராண்ட்ஸ், காஸ்ட்லி பிராண்ட்ஸ் மட்டும்தான் இருக்கும். அண்ட் எவ்ரி பிராண்டுக்குமே இங்கே வந்து ஆல்மோஸ்ட் ஒரு டுவெல் தேர்ட்டின் ஃப்ளோர்ஸ் இருக்கும். யூனிக்லோட biggest flagship store twelve floors இருக்குது. யூனிக்லோவும் இங்கே தான் இருக்குது.
இப்போ நம்ம இருக்கிறது ஜிங்ஃபுதாங். இது வந்து தாய்வானோட ரொம்ப ஃபேமஸான ஒரு பபிள் டீ ஷாப். இந்த பபிள் டீ ஷாப் வந்து ஏன் ரொம்ப ஃபேமஸ்னால், அந்த பபிளில் இருக்கிற அந்த போபாஸ்னு சொல்லுவாங்க, அந்த பேர்ல்ஸ், அதெல்லாம் வந்து இங்கே லைவாக அவங்க செய்கிறது வந்து நம்மளால் பார்க்க முடியும். அந்த பேர்ல்ஸ் எல்லாமே வந்து ஸ்வீட் பொட்டேட்டோ டாப்பியோக்கா அதில் வந்து செய்கிறது. அவங்க அந்த பால்ஸ் ஃபார்ம் பண்ணுறது, வாட்டரில் பாயில் பண்ணுறது, அது எல்லாமே வந்து இங்கே நம்மளால் பார்க்க முடியும். நாட்டு சக்கரை போட்டு இந்த மாதிரி டார்ச் பண்ணி கொடுப்பாங்க. இதுதான் இவங்களோட சிக்னேச்சர் ட்ரிங்க். யூனிக்லோ வந்து JAPANோட நேட்டிவான ஒரு க்ளோத்திங் பிராண்ட். அண்ட் கின்சா அப்படின்ற பிளேஸில் வந்து பார்த்தீங்கன்னா லெவன் ஃப்ளோர்ஸ்க்கு ஒரு யூனிக்லோ ஸ்டோர் இருக்குது. வேர்ல்ட்லேயே பெரிய யூனிக்லோ ஸ்டோர் வந்து இதுதான். இங்கே வந்து க்ளோத்திங், ஃபுட்வேர் அது எல்லாமே அவைலபிளாக இருக்கும். அது இல்லாமல் எங்கள் கஸ்டமைசேஷன் ஆப்ஷனும் அவைலபிளாக இருக்கும். நம்ம ஏதாவது டிஷர்ட்ஸ் இல்லை பேக்ஸ் அந்த மாதிரி ஏதாவது எடுத்துகிட்டு நம்ம வந்து கஸ்டமைசேஷனுக்கு கொடுக்கலாம். கஸ்டமைசேஷன் வந்து அவங்க ரெண்டு டைப் வச்சுருக்காங்க. ஒன்று வந்து பிரிண்டிங், அப்படி இல்லாட்டி எம்ப்ராய்டரி பண்ணி தருவாங்க. ஸோ எம்ப்ராய்டரினா அது வந்து டூ வீக்ஸ் ஆஃப் டைம் ஆகும். பிரிண்டிங்னா ஆல்மோஸ்ட் ஒரு த்ரீ ஃபோர் ஹவர்ஸில் கொடுத்துருவாங்க. நீங்கள் யூனிக்லோ JAPAN போனீங்கன்னா இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணிவிட்டு எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.